சீதாபுரம்ன்ற கிராமத்துல வெண்ணிலா ஹாசினின்னு அக்கா தங்கச்சிங்க சின்னதா ஒரு ஸ்வீட் கடையை நடத்திக்கிட்டு அவங்க அப்பாவோட வாழ்ந்துக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்பா, இன்னைக்கு பிரசிடென்டோட வீட்டில் ஸ்வீட் ஆர்டர் இருக்கு. ஏதோ சின்ன ஃபங்க்ஷனா. இன்னைக்கு அதிகமாக ஸ்வீட் பண்ண வேண்டிய வேலை இருக்குப்பா, நிறைய வேலை இருக்கு. ஏங்கா, காசு ஏதாவது அட்வான்ஸாக கொடுத்தாங்களா என்ன? ஸ்வீட்ஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு நிறைய காசு தேவைப்படும்ன்றது தெரியும்ல உங்களுக்கு? இல்லை ஹாசினி, அவங்க எந்த காசும் கொடுக்கல. அதுவும் பிரசிடென்ட் கிட்ட போய் அட்வான்ஸ் எப்படி கேட்க முடியும்? அதை யோசி ஹாசினி.
சரி விடுமா, யார்கிட்டயாவது காசு வாங்கி நம்ம மிட்டாய் எல்லாத்தையும் தயாரிக்கலாம். ஏன்னா பிரசிடென்ட் அவரா அதிகமா காசு கொடுக்க மாட்டாரு, சீக்கிரமாவும் கொடுக்க மாட்டாருல்ல.
நீங்க சொல்றதும் கரெக்டு தான்ப்பா. யார்கிட்டயாவது காசு வாங்கிட்டு வந்து கொடுத்துருங்கப்பா. நான் எல்லா மிட்டாயையும் ஸ்வீட்ஸையும் ரெடி பண்ணி வச்சிடுறேன். அப்படி சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு எல்லா ஸ்வீட்ஸ் எல்லாத்தையும் ரெடி பண்ணி பிரசிடென்ட் ஐயாவோட வீட்டுக்கு கிளம்புனாங்க வெண்ணிலாவும் ஹாசினியும். பிரசிடென்ட் சார், நீங்க சொன்ன எல்லா ஸ்வீட்ஸையும் நாங்க ரெடி பண்ணிட்டோம்.
ஆமாடி, நீ நல்லா சமைப்பன்னு ஊர்ல இருக்க எல்லாரும் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா காசு எடுத்துட்டு வரல உங்களுக்கு கொடுக்கறதுக்கு. நீங்க எல்லாம் வச்சுட்டு போங்க, அப்புறம் பேசிக்கலாம் காசு பத்திலாம். நான் அப்புறம் கொடுக்கறேனே.
பரவாயில்ல பிரசிடென்ட் சார், பரவாயில்ல.
இந்தாங்கம்மா, இந்த காசை வாங்கிக்கோங்க.
சரின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அந்த காசை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து போயிட்டா. கொஞ்ச நாட்கள் கழிச்சு ஒரு பணக்கார வீட்டு பையன் வெண்ணிலா மேல ஆசைப்பட்டான். அவகிட்ட அவன்,
வெண்ணிலா, நான் உன்னை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். எந்த கஷ்டமும் இல்லாம நான் உன்னை பாத்துக்கிறேன் வெண்ணிலா.
எதுவா இருந்தாலும் எங்க அப்பாவோட இஷ்டம்தாங்க. எங்க அப்பா என்ன சொல்றாரோ அதை தான் நானும் செய்வேன் அப்படின்னு வெண்ணிலா சொன்னோன்ன பிரசாத் உடனே அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசி வெண்ணிலாவோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். பிரசாத்தோட அம்மா அப்பாவும் வெண்ணிலாவோட அப்பாவும் பேசினாங்க. இவங்க கல்யாணத்துக்கு ஓகே சொன்னாங்க. அதுக்கப்புறம் பிரசாத்தும் வெண்ணிலாவும் நல்லபடியா கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. பிரசாத், என் வீட்டில் என் அப்பாவும் தங்கச்சியும் தனியாக தான் இருப்பாங்க. நான் அப்பப்போ போய் அவங்கள பார்த்துட்டு வரலாம்ல பிரசாத்? சின்னதுலேருந்து நான் அவங்கள விட்டுட்டு இருந்ததே இல்லை.
கண்டிப்பா போய் பார்த்துட்டு வரலாம் வெண்ணிலா. நமக்கு கல்யாணம் தான் இருக்கு. ஆனா யார்கிட்ட இருந்தும் நான் உன்னை பிரிக்கல.
அப்படி அடிக்கடி அவங்கள பார்க்க வந்தா வெண்ணிலா. ஹாசினி, அப்பா உங்களுக்காக புது ட்ரெஸ்ஸு, கிஃப்ட்டு, ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு என்ன வேணுமோ, எப்போ என்ன வேணும்னாலும் தயங்காம என்கிட்ட கேட்கணும், புரிஞ்சுதா? அப்படி ரொம்ப தைரியமா சொன்னா வெண்ணிலா. ஹாசினியும் சுப்பாராவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பாவ, என்னப்பா அக்கா நம்ம கிட்டயா இப்படிலாம் பேசுறா
நம்ம ரெண்டு பேரும் எந்த கஷ்டமும் படாம இருக்கணும்னு உங்க அக்கா நினைக்கிறா
அப்படின்னு ஹாசினி கிட்ட சுப்பாராவ் சொல்லிட்டு வெண்ணிலாவை பார்த்தாரு சுப்பாராவ். அப்பா, ஹாசினியோட வாழ்க்கையை பத்தி நீங்க கவலைப்படக்கூடாது. இவளுக்கு நல்ல சம்மந்தம் பார்க்க சொல்லி அவர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். அவரும் பார்க்கறேன்னு சொல்லியிருக்காரு. இவ வாழ்க்கையை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. அப்படி கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறமா சுப்பாராவோட ஃப்ரெண்டோட பையன் அகில் அங்க வந்து,
அங்கிள், உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசலான்னு வந்திருக்கேன் அங்கிள்.
என்னப்பா விஷயம்? எந்த விஷயமா இருந்தாலும் சொல்லுப்பா. நான் உங்க பொண்ணு ஹாசினி மேல இஷ்டப்படுறேன். அவளை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன் அங்கிள். நான் ஹாசினி கிட்ட பேசி முடிவெடுத்து உங்களுக்கு தகவல் சொல்றேன், அனுப்புறேன்.
அப்படி சொல்லிட்டு வீட்டுக்கு போய் சேர்ந்தாரு சுப்பாராவ்.
அம்மாடி ஹாசினி, என் ஃப்ரெண்டோட பையன் அகில் இன்னைக்கு என்னை பார்க்க வந்தான். அவன் எங்கேயோ உன்னை பார்த்திருக்கான். உன்னை இஷ்டப்படுறான். உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான். பையன் ரொம்ப நல்ல பையன். ஆனா பணக்காரன்லாம் இல்ல, நல்ல வேலையில இருக்கான். உன்னை வச்சு நல்லபடியா காப்பாத்துவான். உன்னை நல்லா பாத்துப்பான்ற நம்பிக்கை எனக்கு அவனை பார்த்தோன்னே புரிஞ்சுக்கிச்சுமா. உனக்கு இஷ்டம் இருந்தா சொல்லு.
அப்பா, உங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் என்ன வந்து பார்த்தாருப்பா. உங்களுக்கு ஓகேனா தான் நான் ஓகே சொல்லுவேன்னு சொல்லிட்டேன்ப்பா.
முதல்ல வெண்ணிலாவையும் பிரசாத்தையும் கூப்பிட்டு இந்த விஷயத்த அவங்க கிட்ட முதல்ல சொல்லணுமா.
உடனே வெண்ணிலாக்கு கடிதம் எழுதி போட்டு வீட்டுக்கு வர வச்சாரு சுப்பாராவ்.
ஆமாடி வெண்ணிலா, உன் தங்கச்சி ஹாசினிய என் ஃப்ரெண்டு பாலுவோட பையன் அகிலுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நினைக்கிறேன்.
என்னப்பா அவங்களுக்கு போய் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்க? அவங்க ரொம்ப ஏழைப்பா, அவங்க கிட்ட வசதியே இல்லை தெரியுமா?
ஆமாடி வெண்ணிலா, அந்த பையன் அகில் ரொம்ப நல்ல பையன். சின்னதுல இருந்தே எனக்கு அவனை தெரியும். எந்த கெட்ட பழக்கமும் இல்ல. நல்லபடியா பாத்துப்பான். ஒருத்தர ஒருத்தர் வேற இவங்க விரும்புறாங்க போல இருக்கே. அவங்களுக்கு இஷ்டமும் கூட.
அப்பா, இந்த மாதிரி நம்ம தகுதிக்கு கம்மியா இருக்கிறவங்கள இவ்வளோ கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னா வீட்டுக்கே நான் வரமாட்டேன். அக்கா, உன்னோட கௌரவத்தையும் பணக்காரத்தனத்தையும் காட்டதான் இங்க வரியா? எங்களை கவனிக்க இல்லையா அப்படின்னு ஹாசினி சொன்னோன்னே வெண்ணிலா ரொம்ப கோவமா வீட்டை விட்டே வெளியே போயிட்டா.
அம்மாடி வெண்ணிலா, நில்லுமா, கோவமா வீட்டை விட்டு வெளியே போயிடாத
அப்படின்னு சுப்பாராவ் எவ்வளவோ சொல்லியும் வெண்ணிலா காதலே வாங்கிக்காம வீட்டை விட்டு வெளியே போயிட்டா.
ஹாசினி, ரெண்டு பேரும் இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்க கூடாது. எப்பயும் ஒத்துமையா இருக்கணும், ஒன்னா இருக்கணும். நீயும் கோவத்தை குறைச்சுக்கோ.
சரிப்பா, இப்பவே அக்கா கிட்ட போய் என்னை மன்னிக்க சொல்லி கேக்குற. உடனே ஹாசினி அங்கிருந்து நடந்து போயிட்டு இருந்த அக்கா வெண்ணிலா கிட்ட போய் பேசினா. அக்கா, நான் ஏதோ கோவத்துல சொல்லிட்டேன்க்கா, என்னை மன்னிச்சிரு. இங்க பாரு ஹாசினி, உனக்கு என்ன விருப்பம் இருக்கோ அதையே பண்ணிக்கோ. இனிலேருந்து எனக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு வெண்ணிலா சொன்னோன்னே ஹாசினி அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்தா. அப்புறம் ஹாசினிக்கும் அகிலுக்கும் நல்லபடியா கல்யாணம் நடந்தது. ஹாசினி அகிலோட வீட்டுக்கு போனா. அது புதுசா இப்ப கட்டின வீடு. அவங்க ரெண்டு பேருக்கும் கிரகப்பிரவேசம் நடந்தது. ஆனா அது வெண்ணிலாவோட வீடு பக்கத்து வீட்டிலே இருந்தது, சின்ன குடிசை வீடு மாதிரி. புது மருமகளா ஆனதுனால காலையிலே எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சா ஹாசினி. என்னங்க எந்திரிங்கங்க, காஃபி குடிச்சிட்டு சீக்கிரமா வேலைக்கு போற வழியை பாங்க.
சரி ஹாசினி.
கொஞ்ச நேரம் கழிச்சு வெண்ணிலா அவ மொட்டை மாடியிலேருந்து கீழே நடக்கிறத பார்த்துக்கிட்டு இருந்தா. ஹாசினி எல்லா வீட்டு வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு சுறுசுறுப்பா இருக்கிறத பார்த்தா வெண்ணிலா. அப்ப அவ, ஆஹா, இவ என்னடானா சீக்கிரமா எந்திரிச்சு நம்ம மாமியார் கிட்ட நம்ம திட்ட வாங்க வைப்பா போல இருக்கே, வீட்டு வேலை கோலம் இது இதுன்னு போட்டுடுறா. இவ இந்த மாதிரி வேலை செய்யறது நமக்கு பிடிக்கல அப்படின்னு நினைச்சிட்டு வெண்ணிலா வந்து ஹாசினி போட்டிருந்த எல்லா கோலத்தையும் அழிச்சா. அதுக்குள்ள ஹாசினி வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்து, என்னக்கா இப்படி கோலத்தை போட்டு அழிச்சிட்டா?
நான் இப்படி கோலத்தை அழிக்கிறத நீ பாத்தியா? ஆமா, உனக்கு வேற ஏதோ வீடு கிடைக்கலையா என்ன? என் வீட்டு பக்கத்துல தான் வருவியா? சரி சரி, உன்கிட்ட எனக்கு எதுக்கு, எனக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்கு அப்படி சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போய் அவ வேலையை பார்க்க ஆரம்பிச்சா ஹாசினி. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹாசினி வீட்டு ஆளுங்க எல்லாம் வெளியே போயிட்டு உள்ள வந்தாங்க. ஹாசினி கிட்ட,
ஹாசினி, சமையல் எல்லாம் முடிஞ்சுதாமா?
ஆ முடிஞ்சிருச்சுங்க, சமைச்சிட்டேன், சபரிமாறட்டுமா?
ஆ சரி ஹாசினி, வந்து எங்களுக்கு பரிமாறு. எல்லாம் சூடா தானே இருக்கு?
ஆ என்னங்க, எனக்கு ஒரு ஐடியா. இப்போ மழை காலம் வரல, சின்னதாக ஒரு திண்ணை மாதிரி போட்டு சுடு சுடுன்னு பஜ்ஜி டீ எல்லாம் அங்கே உட்காந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு தோணுதுங்க. இது எனக்கு வந்த ஐடியா.
ஆ அது வேண்டாம், நான் நிறைய வரகெல்லாம் எடுத்துட்டு வரேன். அதை வச்சு பான்ஃபயர் மாதிரி பண்ணலாம்.
அகில் அப்படி சொல்லிட்டு உடனே வரகெல்லாம் எடுத்து பான்ஃபயர் மாதிரி ரெடி பண்ணாரு. எல்லாரும் அங்கே உட்காந்து சுட சுடன்னு சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருந்தா வெண்ணிலா அப்பாவை, ஓ my God, என்ன உங்க வீட்டில் சிம்னி எதுவும் இல்லையா? வெளியே உட்காந்து எல்லாரும் இந்த மாதிரி நெருப்பு மூட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. பார்க்கவே எல்லாரும் ரொம்ப காமெடியா இருக்கீங்க தெரியுமா? மழையெல்லாம் வந்தா உங்க வீடு எந்த நிலைமையில இருக்குமோ தெரியல. ஒரு பிரச்சனையும் இல்லக்கா, எங்க வீட்டுக்கு எதுவும் நடக்காது, நீ கவலைப்படாம இரு. பார்த்து பார்த்து இன்னும் நிறைய குளிர் தாங்க முடியாம இருந்துட போறீங்க, பார்த்துக்கோங்க அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா பக்கெட் நிறைய தண்ணி எடுத்துட்டு வந்து அந்த நெருப்பு மேல ஊத்துனா. அவ ஊத்துன தண்ணியால அவங்க சாப்பாட்டுலயே தண்ணி விழுந்துருச்சு. ஹாசினிக்கு பயங்கரமா கோவம் வந்து வெண்ணிலா கிட்ட, என்னக்கா சாப்பிட்டுட்டு தானே இருக்கோம், இப்படி வந்து தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்துற, எதுக்குதான் நீ இப்படி மாறினியோ? சொந்த தங்கச்சின்னு கூட என்ன பார்க்க மாட்டியாக்கா நீனு? ஏன் இப்படி இருக்க? அத தண்ணி ஊத்திட்டல, இப்ப நல்லா சாப்பிடு ஹாசினி.
விடு ஹாசினி, கோவப்படாத. அவங்க உன் அக்கா தானே, அவங்க கோவத்தை உன் மேல காட்டுறாங்க. கோவம் நீ சாப்பிடுற சாப்பாட்டுனாலயோ எதுனாலயும் இல்ல, அவங்களுக்கு பொறாம. சரி விட்டு தள்ளு, நீ போய் உள்ள ரெஸ்ட் எடு. எதுவா இருந்தாலும் நாளைக்கு பாத்துக்கலாம்.
அப்படி தன்னோட வீட்டுக்குள்ள போய் ரெஸ்ட் எடுத்தா ஹாசினி. ஹாசினி போனதுக்கு அப்புறம் வெண்ணிலா கூட அவ வீட்டுக்குள்ள போய் நல்லா தூங்க ஆரம்பிச்சா. கொஞ்ச நேரம் கழிச்சு,
வெண்ணிலா, எனக்கு தூக்கமே வரல. நீ கொஞ்சம் எந்திரிச்சு எனக்கு டீ போட்டு தரியா?
ம் சரிங்க, இப்பவே போட்டு கொண்டு வரேன். என்னங்க பயங்கரமா குளிருதுலங்க.
ம் ஆமா. சரி சரி, சொல்ல மறந்துட்டேன். உனக்காக நான் ஸ்வெட்டர் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை கபோர்ட்ல வச்சிருக்கேன், காரிடார்ல வச்சிருக்கேன். அதை கொண்டு போய் நீ என்னன்னு பாரு, உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாரு.
வெண்ணிலா அந்த புது ஸ்வெட்டரை போட்டுக்கிட்டு டீ குடிக்கிறதுக்கு உக்காந்தா. என்னங்க இந்தாங்கங்க, உங்களுக்கு டீ எடுத்துட்டு வந்திருக்கேன். அப்பதான் ஹாசினி தான் வீட்டு வேலை எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிச்சா. அவ வேலை செய்யறத பார்த்த வெண்ணிலா அங்கிருந்து, ஏ ஹாசினி இங்க பாரு, என் கணவர் எனக்காக புது ஸ்வெட்டர் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. <laughs> நீ இந்த மாதிரி ஸ்வெட்டர் எல்லாம் பார்த்துருக்க கூட மாட்டல. ஐயோ பாவம், குளிக்காமையே வேலை செய்றியா? நான் வேணா வந்து உன்னை குளிப்பாட்டட்டுமா? அப்பயாவது நீ ஒழுங்கா இருக்கியான்னு பார்க்கலாம் அப்படி சொல்லிட்டு ஒரு பக்கெட் நிறைய தண்ணி எடுத்துட்டு வந்து ஹாசினி மேல ஊத்துனா வெண்ணிலா. <laughs> நல்லா குளிச்சியாமா?
உடனே அகில் வெளியே வந்து ஹாசினியோட கையை பிடிச்சி வீட்டுக்குள்ளே அவளை கூட்டிட்டு போனாரு. அப்படி வெண்ணிலா ஹாசினிக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல தொந்தரவு கொடுத்துக்கிட்டு அவமானப்படுத்திக்கிட்டே இருந்தா. கொஞ்ச நாட்கள் கழிச்சு ஒரு சின்ன ஃபங்க்ஷன் ஒன்று வெண்ணிலா வீட்டில் வந்தது. அவங்க எல்லாரையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. கெஸ்ட் எல்லாருக்கும் இவளே சமைக்க முடியாதுன்னு ஒரு சமையல்காரங்களை போட்டாங்க. ஆனால் அவங்க சமைக்கிற சமையல் யாருக்குமே பிடிக்கல. வந்திருந்த கெஸ்ட் எல்லாரும் சரியா சாப்பிடாமலே எந்திரிச்சு போயிட்டாங்க. சில பேருக்கு அங்கே ஃபுட் பாய்சனிங்கும் ஆச்சு. அந்த அளவுக்கு மோசமாக இருந்தது அந்த சாப்பாடு எல்லாம். அப்போ எல்லாரும் வெண்ணிலா கிட்ட வந்து இதை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. ஐயோ, இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியே வர போகிறோம்? இப்படியே விட்டா எல்லாரோட உடம்பு பாழாயிடுமே, என்ன பண்ணுறது? இதை எல்லாத்தையும் தூரத்துல இருந்து பார்த்தா ஹாசினி மருந்து ஒன்று தயாரிச்சு எடுத்துட்டு வந்து அவங்க கிட்ட கொடுத்தா. அக்கா, இந்த மருந்து எல்லாத்தையும் வந்திருக்கவங்களுக்கு கொடு, எல்லாரும் சீக்கிரம் சரியாயிடுவாங்க, கவலைப்படாத. வந்திருந்த எல்லாருக்கும் வெண்ணிலா ஹாசினி கொடுத்த மருந்தை கொடுத்தா. அதை குடிச்சதுக்கு அப்புறம் அவங்க சரியாயி வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. தான் தப்ப உணர்ந்த வெண்ணிலா ஹாசினி கிட்ட வந்து ஓன்னு அழுதா. ஹாசினி, நான் எவ்வளவோ உன்னை கஷ்டப்படுத்தியிருக்கேன், அவமானப்படுத்தியிருக்கேன். ஆனால் நீ நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு ஓடி வந்து எனக்கு உதவி செஞ்சிருக்க, ரொம்ப நன்றி. அக்கா, என்னக்கா என்கிட்ட போய் சாரி கேட்குற? நான் உன் தங்கச்சி தானே, ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருந்தாலே எனக்கு போதும். டீச்சிங்கில் நல்ல பேர் எடுத்திருந்த அஞ்சலி டீச்சருக்கு ரிச் ஸ்டூடெண்ட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். புவர் ஸ்டூடெண்ட்ஸ்னால் பிடிக்கவே பிடிக்காது. ரிச் ஸ்டூடெண்ட்ஸை ஒரு மாதிரியும் புவர் ஸ்டூடெண்ட்ஸை ஒரு மாதிரியும் நடத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸோட லஞ்ச் எல்லாம் எடுத்து சாப்பிடுவாங்க. ரிச் ஸ்டூடெண்ட்ஸ் விஜய் மாலினி கூப்பிட்டா அவங்க கிட்ட காசு வாங்கிட்டு அவங்கள விட்டுடுவாங்க. அதுவே புவர் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகாஷ் பல்லவி அமிர்தா கூப்பிட்டா மட்டும் அவங்கள திட்டு திட்டுன்னு திட்டுவாங்க. எப்பயும் அவங்கள அடிப்பாங்க. வாய்க்கு வந்த வார்த்தையெல்லாம் சொல்லி அவங்கள அவமானப்படுத்துவாங்க. ஒரு நாளைக்கு அமிர்தா வீட்டில் சோகமாக உட்காந்துட்டு இருந்தா. அதை கவனிச்ச அம்மா ஷியாமலா அவகிட்ட, அம்மாடி அமிர்தா, காலேஜுக்கு போகாம இப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கியே, என்னமாச்சு? என்னன்னே தெரியலம்மா, நாளுக்கு நாள் காலேஜ் போகணுன்ற இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு. அது என்னம்மா அப்படி சொல்லிட்ட? நம்ம தகுதிக்கு மீறி உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறதுக்கு இந்த வார்த்தை கேட்கவா? மம்மி, காலேஜ்ல எல்லாமே நல்லா இருந்தா தானே என்னால் உருப்படியாக படிக்க முடியும். அங்கேயே சூழ்நிலை சரியில்லை, அதனால தான் இங்கே இருக்கிறேன்னு சொல்கிறேன். இல்லைன்னா நான் காலேஜுக்கு போக மாட்டேன்னா என்ன, அது புரிஞ்சுக்கோங்க. அமிர்தா அப்படி சொல்லவும் அம்மா ஷியாமலா ஏதோ நடந்திருக்குன்றத புரிஞ்சுக்கிட்டாங்க. ரொம்ப பாசமாக அவ பக்கத்தில் உட்காந்து இப்படி கேட்டாங்க, என்னம்மா ஆச்சு? காலேஜில் ஏதாவது பிரச்சனையா என்ன? ஏதாவது பசங்க கிண்டல் பண்ணுறாங்களா? மம்மி, என் காலேஜில் அந்த மாதிரிலாம் யாரும் இல்லை, எல்லாம் நல்லவங்க தான். ஆகாஷ் பற்றி உனக்கு நல்லா தெரியும், பல்லவியும் நல்ல பொண்ணுன்றதும் உனக்கு தெரியுமே. அவங்களால இல்லைன்னா அப்போ என்னதான் பிரச்சனை உனக்கு?
மம்மி, பிரச்சனை அஞ்சலி டீச்சர் ரூபத்தில் தான் இருக்கு. என்னால் சொல்லி உங்களுக்கு புரிய வைக்க முடியாது. நீங்களும் பல்லவியோட அம்மாவும் அங்கே வந்து நடக்கிறத கண்ணால் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் எங்கள் கஷ்டம் என்னன்னு புரியும் உங்களுக்கு. அவங்க ரொம்ப பண்ணுறாங்க தெரியுமா? சரிம்மா, அப்ப பல்லவிக்கு கால் பண்ணி அவளை லைன்ல எடு. நான் அவகிட்டயும் அவங்க அம்மா கிட்டயும் பேசுறேன். உடனே அமிர்தாவும் பல்லவிக்கு கால் பண்ணா. காலில் பல்லவியோட அம்மாவும் அமிர்தாவோட அம்மாவும் பேசிக்கிட்டாங்க. அடுத்த நாளைக்கு பல்லவி அம்மா அமிர்தா அம்மா சேர்ந்து காலேஜ்க்கு போனாங்க. அங்கே அஞ்சலி டீச்சர் இருந்தாங்க. பாத்ரூம்க்கு பக்கத்தில் நின்றுட்டு இருந்தாங்க அஞ்சலி டீச்சர். அப்போ அமிர்தாவும் பல்லவியும் அங்கே போனாங்க. இது பணக்கார பசங்க யூஸ் பண்ற பாத்ரூம், உங்களுக்கு கிடையாது. மேடம், அர்ஜென்ட்டா யூஸ் பண்ணணும் மேடம், எதுனாலும் அப்புறம் பேசிக்கலாம். இங்க பாரு அமிர்தா, உன்கிட்ட ரெண்டு ரூபாய் காசு இருந்தா கொடுத்துட்டு இதுக்குள்ள போ, நான் வேண்டான்னு சொல்ல. என்ன மேடம் இப்படி எல்லாம் பண்றீங்க? வாஷ்ரூம் எல்லாரும் ஃப்ரீயா யூஸ் பண்றது தானே, இப்படி காசு கலெக்ட் பண்றது நல்லதில்ல. இங்க பாருமா, ஆல்ரெடி எனக்கு லஞ்சம் வாங்குற டீச்சர்னு ஏற்கனவே பேர் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் யார் என்ன சொன்னா நான் ஏன் கவலைப்பட போறேன்? காசு கொடுத்தா மட்டும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அஞ்சலி டீச்சரை பார்க்கும்போது ஷியாமலாக்கோ பல்லவி அம்மாக்கோ கோவம் வந்தது. மேடம், இப்போ என்கிட்ட காசு இல்லை மேடம், அதனால இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எங்களை அலோவ் பண்ணுங்க. நாளைக்கு காசு கொண்டு வந்து கொடுத்துட்றேன் மேடம், ப்ளீஸ் அப்படின்னு அமிர்தா சொல்லிட்டு இருக்கும் போது சிரிச்சுக்கிட்டே மாலினி கையில பணத்தோட அங்க வந்தா. டீச்சர் கிட்ட காசு கொடுத்துட்டு வாஷ்ரூம்குள்ள போனா. இதை பார்த்து அமிர்தாவும் பல்லவியும் முறைச்சாங்க. என்ன கோவமா முறைச்சு பார்த்தா மட்டும் வாஷ்ரூம்குள்ள போயிட முடியுமா? போய் காசு எடுத்துட்டு வந்து உள்ள போங்க அப்படின்னு அஞ்சலி டீச்சர் அமிர்தாவையும் பல்லவியும் தள்ளி விட்டாங்க. அமிர்தா பல்லவி அழுதுகிட்டே அம்மா கிட்ட வந்தாங்க. உடனே ஷியாமலா பல்லவியோட அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க பிரின்சிபல் ரூமுக்கு போனாங்க. What happened Pallavi and Amrutha? Madam, Anjali teacher மேல கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்கோம். அஞ்சலியா? என்ன பண்ணாங்க அவங்க? என்னன்னு சொல்ல சொல்றீங்க மேடம்? நாங்க என்ன பண்ணாலும் காசு வாங்குறாங்க, இல்லைன்னா திட்டுறாங்க. ஆனா பணக்கார வீட்டு பசங்க மட்டும் எது பண்ணாலும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இதோ இப்போ வாஷ்ரூம் போறதுக்கு கூட காசு கேட்குறாங்க தெரியுமா? ஏன் இப்படி பண்றீங்கன்னு கேட்டா உங்களுக்கு எதுவும் தெரியாது, வாயை மூடிட்டு உட்காருங்க, இல்லைன்னா அடிப்பேன்லாம் சொல்லி மிரட்டுறாங்க மேடம். பயமா இருக்கு. நாங்க முடிஞ்ச அளவுக்கு சமாளிச்சோம் மேடம், முடியாம தான் உங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்றோம். ஓகே, அஞ்சலியோட பிரச்சனை வாஷ்ரூம் வரைக்கும் இருக்கு. அவ லஞ்சம் அங்கேயும் வாங்குறான்றத நான் சீரியஸா எடுத்துக்கிறேன். அவளுக்கு சீரியஸான வார்னிங் கொடுக்குறேன், கவலைப்படாதீங்க. வார்னிங் வேண்டாம் மேடம், ஏதாவது ஆக்ஷன் எடுங்க, பனிஷ்மெண்ட் கொடுங்க. ஓகே ஓகே, நான் கண்டிப்பா ஏதாவது ஆக்ஷன் எடுக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் முதல்ல கிளாஸ்க்கு போங்க அப்படின்னு பிரின்சிபல் சொன்னதோ பல்லவியும் அமிர்தாவும் கிளாஸ்க்கு கிளம்பி போயிட்டாங்க. பிரின்சிபல் அவங்க ரெண்டு அம்மா கிட்டேயும் சமாதானம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரண்ட்ஸும் அங்கேருந்து போயிட்டாங்க. அப்புறம் அஞ்சலி டீச்சரை கூப்பிட்டு விட்டாங்க பிரின்சிபல். அவங்க கிட்ட கோவமா, what is this அஞ்சலி, எவ்வளோ தடவை உன்னை வார்ன் பண்றது, மாற மாட்டியா நீ?
மேடம், அது ஒரு வியாதி மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. நான் என்ன பண்ணாலும் லஞ்சம் வாங்காம என்னால் இருக்க முடியல. இங்க பாருமா அஞ்சலி, உன் மேல ஏற்கனவே எக்கச்சக்க கம்ப்ளைண்ட் வந்துருச்சு. லஞ்சம் வாங்குற, பசங்களை போட்டு அடிக்கிறேன்னுட்டு. இதை நான் சீரியஸா உன்கிட்ட வார்ன் பண்றேன். ஒழுங்கா இரு, இல்லைன்னா என்ன நடக்கும்னுட்டு எனக்கே தெரியாது. அப்படி அஞ்சலிக்கு வார்னிங் கொடுத்தாங்க பிரின்சிபல். அதுக்கப்புறம் அஞ்சலி கிளாஸ் ரூமில் போய் கிளாஸ் எடுத்தாங்க. ஆனால் அவங்க பழக்கத்தை மாற்றிக்க முடியாமல் பணக்கார பசங்களை பார்த்தே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அமிர்தாக்கும் பல்லவிக்கும் எந்த ஒரு முக்கியத்துவமுமே கொடுக்கல அவங்க. அப்படியே சில நாட்கள் போச்சு. குளிர்காலம் வந்தது. பயங்கரமான குளிர். காலையிலயோ சாயந்தரமோ அந்த குளிரை தாங்க முடியாம நடுங்குனாங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும். டீச்சர், எங்களால இந்த குளிரை தாங்க முடியல. தயவு செய்து ஒரு ரூம் ஹீட்டரை ஏற்பாடு பண்ணுங்க. காசை நாங்களே கொடுக்குறோம் டீச்சர். மாலினி, நீ கொடுத்துருவ. ஆனா இந்த புவர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் காசு கொடுக்கணும்ல. நாங்க எதுக்கு மேடம் கொடுக்கணும்? பிரின்சிபல் மேடம் கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணுங்க. இந்த மாதிரி விஷயம் எல்லாம் பிரின்சிபல் மேடம் கிட்ட எடுத்து போவேணாம். என்ன பண்ணுன்றத நீங்களே முடிவெடுங்க அப்படின்னு டீச்சர் சொன்னோன்னா மாலினியும் சில ஸ்டூடெண்ட்ஸும் கலந்து பேசி கொஞ்சம் பணம் எல்லாம் கலெக்ட் பண்ணி அந்த காசை அஞ்சலி டீச்சர் கிட்ட கொடுத்தாங்க. என்ன செய்யணும்னு சொன்னாங்க. ஓகே மாலினி, என்ன பண்ணணும்னுட்டு என்கிட்ட சொல்லிட்டீங்களே, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். இந்த குளிரை நான் பாத்துக்கிறேன். நீங்க கவலைப்படாம வீட்டுக்கு போங்க. மேடம், இன்னும் காலேஜ் முடியலையே, டைம் நிறைய இருக்கு. ஏற்கனவே நிறைய சிலபஸ் எல்லாம் பெண்டிங் இருக்கு. அதனால நீங்க பாடம் எடுங்க மேடம். ஓஹோ, இப்போ என்ன நீயே எனக்கு எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுக்குற? எனக்கு எப்ப எதை பண்ணுன்றது நல்லாவே தெரியும். இப்போ யாராவது இருக்கணும்னா இங்க இருங்க, இல்லைன்னா வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க கிளம்பி போய்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி டீச்சர் கிளாஸ் ரூம்லேருந்து வெளியே போயிட்டாங்க. அதுக்கப்புறமா இதை பார்த்த ரிச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் கேலி பண்ணி சிரிச்சாங்க. புவர் ஸ்டூடெண்ட்ஸ் அமிர்தா, பல்லவி மட்டும் அமைதியாக உட்காந்துட்டு இருந்தாங்க. அந்த நாள் அப்படியே போயிடுச்சு. அடுத்த நாள் காலையில ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் காலேஜ்க்கு வந்திருந்த போது அவங்களுக்கு நடுவில் ஒரு பெரிய செவுரு இருந்தது. ரிச் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிற ஸ்டைலில் ஒரு ஹீட்டர் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதனால குளிர்லேருந்து அவங்க தப்பிச்சாங்க. ஆனால் புவர் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிற சைடில் மட்டும் ஹீட்டரே இல்லை. அவங்க குளிரில் நடுங்கிக்கிட்டு பயந்துக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. மேடம், என்ன மேடம் இதெல்லாம்? ஆ, வால் அமிர்தா, தமிழ்ல செவுருன்னு வாங்க. மேடம், பார்த்தாலே தெரியுது அது செவுருன்னுட்டு. ஆனா எதுக்கு இதை கிளாஸ் ரூம்ல போட்டிருக்கீங்க? ரிச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஹீட்டருக்கு காசு கொடுத்தாங்க. அதனால அவங்களுக்கு மட்டும் போற மாதிரி பண்ணிருக்கோம். நீங்க தான் எந்த காசு கொடுக்கல. மேடம், அதுக்கு பிரின்சிபல் மேடம் பெர்மிஷன் கொடுத்தாங்களா? என்னோட கிளாஸ் ரூம்ல எல்லாமே என்ன மீறி நடக்காது. பிரின்சிபலோட பெர்மிஷன்லாம் தேவையில்ல. என் பெர்மிஷன் தான் எல்லாத்துக்கும் முக்கியம். முதல்ல அமைதியா இருங்க அப்படின்னு அஞ்சலி டீச்சர் ரிச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அவங்க இருக்க செவுரு சைடு போய் அவங்களுக்கு பாடம் எடுத்தாங்க. அவங்க சொல்லித்தர பாடம் புவர் ஸ்டூடெண்ட்ஸ் காதுல விழல.
மேடம், நீங்க என்ன சொல்லி தரீங்கன்னு காதுலே விழல மேடம். நீங்க செவருக்கு அந்த சைடில் போய் சொல்லி தரீங்க, எங்களுக்கு எதுவுமே காதுல விழல. கொஞ்சம் நடுவில் வந்து சொல்லி கொடுங்க மேடம் ப்ளீஸ். பல்லவி, நீ எனக்கு அட்வைஸ் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்காத. எனக்கு எங்க நிக்கணும்னு நல்லா தெரியும், வாய மூடு அப்படின்னு அஞ்சலி டீச்சர் சொன்னதோ பல்லவியும் அமிர்தாவும் குளிர் தாங்க முடியாம திட்டியும் தாங்க முடியாம பிரின்சிபல் கிட்ட போய் எல்லாத்தையும் சொன்னாங்க. அப்ப பிரின்சிபல் அவங்க கிட்ட, எவ்வளோ சொல்லியும் இந்த அஞ்சலி திருந்தவே இல்லையா? நான் உங்க கூட கிளாஸ் ரூமுக்கு வரேன், கூட வாங்க அப்படின்னு பிரின்சிபல் அமிர்தாவோடையும் பல்லவியோடையும் கிளாஸ் ரூம்குள்ள போனாங்க. கிளாஸ்க்கு நடுவில் செவரு இருந்ததை பார்த்தா பிரின்சிபல் கடுப்பானாங்க. What is this Anjali? Madam, குளிரா இருக்குன்னு ஹீட்டர் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நான் கேட்டது இந்த மாதிரி ஹீட்டர் அரேஞ்ச் பண்ணதை பற்றி இல்லை. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நடுவில் எதுக்கு செவரு போட்டிருக்கீங்க? ஏன் பெர்மிஷன் இல்லாமல் எதுக்கு இந்த வேலையெல்லாம் செஞ்சுருக்கீங்க அஞ்சலி? அது மேடம், நான் அவ்வளோ தடவை ரிச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் சொன்னேன். ஆனால் அவங்க தான் உங்கள் பெர்மிஷன் கேட்டுட்டு எதுவும் பண்ண வேண்டாம், நீங்களே பண்ணிடுங்கன்னுட்டு என்னை ஃபோர்ஸ் பண்ணாங்க. அஞ்சலி டீச்சர் அப்படி சொன்னதும் மாலினி எந்திரிச்சு, மேடம் அப்படிலாம் நாங்கள் சொல்லவே இல்லை, நாங்கள் காசு மட்டும்தான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தோம், மற்ற எல்லாம் அஞ்சலி டீச்சர் தான் பார்த்துக்கிட்டாங்க. அப்படி டீச்சர் லஞ்சம் வாங்கினாங்கன்னு சொல்லி சிசிடிவி கேமராவை காமிச்சா மாலினி. உடனே பிரின்சிபல் அஞ்சலியை அவங்களோட ரூம்க்கு கூப்பிட்டாங்க. சிசிடிவி கேமராவை செக் பண்ணாங்க. அதில் மாலினி கிட்ட இருந்து லஞ்சம் வாங்கியிருந்தாங்க அஞ்சலி டீச்சர். உடனே அவங்கள ஸ்கூலை விட்டே வெளியே அனுப்புனாங்க. அஞ்சலி டீச்சரும் ஸ்கூல்ல இருந்து வெளியே வந்தாங்க. எதை பத்தியும் கவலைப்படாம வந்தாங்க. ஆ, இவங்க அமிச்சா எனக்கு என்ன நிறைய ஸ்கூல்ல வேலை கிடைக்காதா என்ன அப்படின்னு நினைச்சாங்க அஞ்சலி டீச்சர். வெளியே வந்து சும்மா இருக்கக்கூடாது, அங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், இந்த ஸ்கூலே ஒரு வழி ஆக்கணும்னுட்டு அவங்க முடிவெடுத்தாங்க. கடவுள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தாங்க இருப்பாரு. கெட்டது நினைச்சா கெட்டது தான் நடக்கும். அது என்னைக்காவது அவங்களுக்கு உணர்த்துவாரு அந்த கடவுளே.